ஓம் சாந்தி. வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து letting go and moving on. அதாவது நம்மளுக்கு கடந்த விஷயங்களை விட்டு எப்படி வந்து முன்னேறி செல்வது. இப்போ டிசம்பரில் நம்ம இருக்கோம். இப்போ வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். இந்த வருஷமும் வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் இதெல்லாம் எப்படி நான் வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு, எப்படி நான் வந்து அதை ஏற்றுக்கிட்டு ஃபுல் ஸ்டாப் வச்சு எப்படி நான் வந்து முன்னேறி செல்ல போகிறேன் அப்படின்னு தான் நான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ லைஃப்பில் வந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பிடிச்ச விஷயங்களா இருக்கலாம், பிடிக்காத விஷயங்களா இருக்கலாம், எவ்வளோ நடந்திருக்கலாம். ஆனால் அந்த விஷயங்களை வந்து சம்டைம்ஸ் எனக்கு பாதிப்பு எனக்கு ஏற்பட்டு அதை என்னால் விட முடியாது, அந்த விஷயங்களை என்னால் கடந்து செல்ல முடியாது, இல்லை மறக்க முடியாது, இல்லை மன்னிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்மளுக்கு என்ன பண்ணுது, நம்மளுக்கு வந்து பாதிப்பை க்ரியேட் பண்ணுது. நம்மளால் வந்து வரக்கூடிய புது விஷயங்களை நம்மளால் ஏற்றுக்க முடியல, இல்லை அதுக்காக நம்ம வந்து இடத்த வந்து நம்ம மனசில் வந்து உருவாக்க முடியல. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்ம மனசில் வந்து ஒரு ரெக்கார்டு, ஒரு மெமரியை வந்து க்ரியேட் பண்ணுது. ஸோ அது மெமரி க்ரியேட் பண்ணுது அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது, அதுக்கு ஒரு எமோஷன் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் சின்ன வயசில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு பொம்மையை வாங்கினீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு மெமரி க்ரியேட்டாக இருக்கும். இது எனக்கு பிடிச்ச பொம்மை, அந்த என்ன ஃபீலிங் இருக்கும், அந்த ஃபீலிங் வந்து எனக்கு வந்து சந்தோஷம் என்ற ஃபீலிங் வந்து அந்த பொம்மையோட கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ உங்கள் மைண்டில் எப்போ நீங்கள் அந்த பொம்மையை பார்த்தாலும், இல்லை அதே போல் வேறு பொம்மைகள், இல்லை நீங்கள் பெருசாயிட்டீங்க, மற்ற குழந்தைகள் அந்த பொம்மை வச்சிருக்கும் போது நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அப்போ என்ன ஆகும், ஓ இது என் போல் என்கிட்ட இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்ற ஒரு சந்தோஷத்தை அந்த ஃபீலிங் வந்து உங்களுக்கு கொடுக்குது. அதே போல் அந்த பொம்மை தொலைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ அந்த மெமரி என்ன ஆகுது, தொலைஞ்சிருச்சு அப்படின்னு துக்கம் என்ற ஃபீலிங் வந்து உங்கள் மைண்டில் ரெக்கார்ட் ஆயிருக்கும், அந்த மெமரியோட ரெக்கார்ட் ஆயிருக்கும். ஸோ அப்போது அந்த பொம்மை நீங்கள் எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஓ என்கிட்ட இந்த மாதிரி ஒரு பொம்மை இருந்தது, தொலைஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்து இருக்குது. அதுக்கு மீனிங் என்னன்னா, நான் வந்து அந்த துக்கத்தை வந்து முழுமையாக விடுபடலை, அதாவது I didn't let go of the suffering created inside me. என் மனசுக்குள்ள கிரியேட் பண்ண துக்கத்தை வந்து, அந்த பொம்மையால உருவான துக்கத்தை வந்து என்னால் நான் வந்து மறக்க முடியல, நான் அதை வந்து விட்டு என்னால் முன்னேறி செல்ல முடியல. ஸோ இப்போ துக்கம் மட்டும் கிடையாது, இதே போல் சந்தோஷம் கூட. இப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அதை கூட நம்மளால என்ன பண்ண முடியாது, விட்டு கொடுக்க முடியாது. இப்போ உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு ஒன்று இருக்குது அப்படின்னா அந்த சாப்பாடு தான் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்க அப்படின்னா உங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, நான் இந்த விருந்துக்கு போகிறேன், இந்த விருந்துல எனக்கு இந்த சாப்பாடு கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. இப்போ அந்த சாப்பாடு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா என்னதான் மற்ற எல்லா சாப்பாடும் உங்களுக்கு அந்த விருந்துல கொடுத்துருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஏக்கம் இருக்கும், நான் எதிர்பார்த்த சாப்பாடு எனக்கு கிடைக்கலையே, நான் இந்த ஐட்டம் எதிர்பார்த்தேன். இப்போ எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு லட்டு நீங்கள் வேணும்னு எதிர்பார்க்குறீங்க, ஆனால் அதுக்கு பதிலாக ஜிலேபி வச்சுட்டாங்க அப்படின்னா நான் என்னால் லட்டு தானே எதிர்பார்த்தேன், ஜிலேபி கொடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு இது இருக்குமே தவிர, ஆனால் நீங்கள் அதுவும் என்ஜாய் பண்ணுவீங்க. அப்படின்னு அந்த லட்டு வாங்கணும், அந்த லட்டு சாப்பிடணும் அப்படின்ற அந்த ஏக்கத்தை அதை வந்து உங்களால் let go பண்ண முடியல, உங்களால் அதை விடு விடுபட முடியல அதுலேருந்து. ஸோ விடுபட்டு முன்னேறி செல்வது, விடுபட்டு வேற வரக்கூடிய விஷயங்களை நான் வந்து ஏற்றுக்கொள்வது, இதுதான் வந்து letting go and moving on. So நான் என்னோட நான் என்னோட வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நான் விட வேண்டியதாக இருக்கும், நிறைய விஷயங்களை நான் ஏற்க வேண்டியதாக இருக்கும். ஸோ விட்டால் தான் ஏற்க முடியும். இப்போது ஒரு இடம் இருக்குது, ஒரு பெஞ்ச் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சேரில் ஒரு நீங்கள் பெட்டி வச்சுருக்கீங்க. இப்போ அந்த சேர்ல யாராவது ஒருத்தர் உட்காரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அந்த பெட்டி கீழே எடுத்து வச்சாதானே அந்த இடம் காலியாகும். அப்போதான் வந்து நீங்கள் வேற ஒரு பொருளோ இல்லை வேற ஒருத்தவங்களோ அது மேலே உட்கார முடியும். அதே போல் நம்ம மனசுல கூட ஒரு இடம் ஒதுக்கி வச்சிருப்போம் எல்லாத்துக்குமே. அந்த இடம் ஃப்ரீ ஆச்சுன்னா தான் நான் வந்து வேற ஒரு பொருள் அங்கே வைக்க முடியும். இப்போ அம்மா வந்து இப்படி இருக்காங்க அப்படின்னா அம் அம்மாவுடைய முகம், அம்மாவுடைய அந்த பழக்கம், அம்மாவுடைய அம்மா சமைச்ச மாதிரி உங்களுக்கு சாப்பாடு, இதெல்லாம் வந்து என்ன ஆகும், உங்க மைண்ட்ல ரெக்கார்ட் ஆகும். இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உங்க ஒய்ஃப் உங்க வீட்டுக்கு வராங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அதே போல அம்மா சமைச்ச மாதிரி தான் சாப்பாடு வேணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம். அப்படின்னா என்ன பண்ணணும்? அந்த பழைய விஷயங்களை விட்டு புது விஷயங்களை ஏற்கணும். ஸோ இப்போ அதே சாப்பாடு தான் எனக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து பாசிபிள் கிடையாது. ஏன்னா அம்மா சமைக்கிறது வேற மாதிரி தான் இருக்கும், வரக்கூடிய ஒய்ஃப் சமைக்கிறது வேற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது நம்ம புரிஞ்சுக்கிட்டே இடத்து மனசுல வந்து அந்த இடத்த கிரியேட் பண்ணணும். இப்போ ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா, ஒரு பொருள் வாங்க, இப்போ டிவி வாங்கணும், இப்போ ஒரு ஃபோன் வாங்குறீங்க, புது ஃபோன் வாங்குறீங்க அப்படின்னா, இல்லை ஒரு புது லேப்டாப் வாங்குறீங்க அப்படின்னா, இல்லை தங்கம் வளையல் ஒன்று புதுசு வாங்குறீங்கன்னா, பழைய வளையல் விட்டால் தானே புது வளையல் கிடைக்கும். பழைய வளையல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அது சின்னதாயிடுச்சு, ரொம்ப வந்துட்டு அதோட தங்கத்தோட இது தேஞ்சிக்கிட்டே போகுது அப்படின்னு அப்படியே எத்தனை வருஷம் போட்டுட்டு இருக்க முடியும்? அது புதுசு எனக்கு வேணும் அப்படின்னா அந்த வளையலை வித்துட்டு அப்புறம் தான் வேற வளையல் வாங்க முடியும். தங்க வளையல் புது டிசைன்ல இப்போ வந்திருக்கிறது நம்ம வாங்க முடியும். மேபி அந்த குவாலிட்டி இல்லாம இருக்கலாம், ஆனா ஒண்ணு விட்டாதான் இன்னொன்னு கிடைக்கும். அதே போல இப்போ அந்த சமையல் எக்ஸாம்பிளுக்கு வரலாம். இப்போ நம்ம லைஃப்ல வரக்கூடிய புது விஷயங்கள், நம்ம வாழ்க்கையில புது மனிதர்கள் வராங்க அப்படின்னா, உறவுகள்ல கூட புது மனிதர்கள் வராங்க அப்படின்னா அவங்களுக்காக நான் மனசுல இடத்த கிரியேட் பண்ணணும். இப்போ நீங்க வந்து வேலைக்கு போறீங்க அப்படின்னா வேலைக்கு புது பாஸ் இருப்பாரு, புது மக்கள் இருப்பாங்க, அதுக்கு உங்க மனசுல இடம் கிரியேட் பண்ணணும். அதே போல நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா வரக்கூடியவங்களுக்கும் உங்க மனசுல வந்து இடம் கிரியேட் பண்ணணும். புது வீடு மாத்தி போறீங்க, வேற வீடு வாங்குறீங்க அப்படின்னா அந்த வீடுக்கு ஒரு இடம் கிரியேட் பண்ணணும். புது பொருட்கள் வாங்குறீங்கன்னா அதுக்கு வீடு கிரியேட் பண்ணணும். நம்ம கடவுளுக்கு கூட நம்ம நம்ம மனசுல வந்து ஒரு இடம் கிரியேட் பண்ணணும். எல்லாத்துக்கும் ஒரு இடம் கிரியேட் பண்ணாதான் அப்போ வந்து நம்மளால அந்த அந்த புதுசு கொடுக்கக்கூடிய சுகத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம பழசை பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்றோம், முதல் தப்பு என்ன நடக்கும் அப்படின்னா, பழசு எப்படி இருந்ததோ அதே போல வரக்கூடிய புதுசையும் நம்ம எதிர்பார்ப்போம். இது வந்து சேமா இருந்ததுன்னா நல்லது, ஆனா இருக்கு இல்லை அப்படின்னா யாருக்கு கஷ்டம்? எனக்கு தானே கஷ்டம், எனக்கு கஷ்டமாகும். ஏன்னா அது என்னால என்ன கான்ஃப்ளிக்ட் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நான் மனசுல வந்து கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எனக்கு அப்படி இருந்துச்சே, பழைய ஆஃபீஸ் இப்படி இருந்துச்சு, புது ஆஃபீஸ் இப்படி இருக்கு, பழைய ஆஃபீஸில் இது நல்லா செஞ்சாங்க, இங்கே இது இல்லையே. நான் என்ன பண்ணுவேன், என் மனசு கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ வரக்கூடிய நல்ல விஷயங்கள் என்னால் கவனிக்க எனக்கு டைம் இருக்காது. நான் என்ன பண்ணுவேன், அந்த துக்கம், அந்த ஏக்கம், அந்த இதுலேயே இருப்பேன். நான் கம்பேரிசன் இல்லை, எனக்கு பிடிக்கல அப்படின்ற ஒரு இதுலேயே இருப்பேன். ஸோ இது நம்ம வந்து ஆகுது. இது ஒரு ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன ஆகுதுன்னா, நான் பழசே பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கேன்னா, புதுசாக நம்ம உறவுல வரக்கூடியவங்கள் இல்லை வரக்கூடிய புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ், புது வாய்ப்புகள், புது விஷயங்கள் வந்து அவங்க நம்மளுக்கு என்ன கொடுக்க வராங்களோ அதை என்னால் முழுமையாக அந்த பெனிஃபிட்டை வந்து எடுத்துக்க முடியாது. ஏன்னா நான் என்ன பண்ணுறேன், ஜட்ஜ் பண்ணுறேன். என்னோட எதிர்பார்ப்புகளை நான் வந்து லிமிட் பண்ணி வச்சிருக்கேன், குறுகிய இதில் வச்சுருக்கேன். ஸோ நான் ஓப்பனாக வச்சேன் அப்படின்னா தான், ஓப்பனாக ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னா தான் அவங்க கொடுக்கறத முழுசாக என்னால் வாங்க முடியும். இல்லை அரை மனதாக எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிறதுல அரை மனதால நான் என்ன பண்ண முடியும், அதை ஏற்றுப்பேன், அதை என்னால் முழுசாக வந்து என்ஜாய் பண்ண முடியாது. மூன்றாவது விஷயம், நம்ம பழசை பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் அந்த ஒய்ஃப் எக்ஸாம்பிள் பார்த்தோம். அந்த அம்மா ஒய்ஃப் எக்ஸாம்பிள் பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னா, இப்போ அம்மா மாதிரி தான் வரவங்களும் சமைக்கணும், அம்மா மாதிரி தான் சாப்பாடு வேணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா, ஒய்ஃப் புதுசு புதுசாக ஐட்டம் செஞ்சு போட்டாலும் நம்மளால் அதை என்ன பண்ண முடியாது, கவனிக்க முடியாது. ஏன்னா உங்கள் மைண்டில் ரெக்கார்ட் ஆயிருக்கு, இந்த சாம்பார் வந்து இந்த டேஸ்ட்ல தான் இருக்கணும் அப்படின்னு ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஸோ இப்போ ஒய்ஃப் வந்து அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் மைனஸ் ஆனால் கூட என்ன ஆகும், இல்லை மேலே கீழே போச்சுன்னா உங்களால் அதை வந்து அப்ரிஷியேட் பண்ண முடியாது. கூட வேற ஏதாவது புது சமைச்சு கொடுத்தா கூட அதை நீங்கள் ரசிக்க மாட்டீங்க. ஏன்னா அம்மா அந்த மாதிரி செஞ்சாங்களே, எனக்கு அந்த மாதிரி கிடைக்கலையே அப்படின்ற ஒரு இது இருக்கும். ஸோ அப்போது என்ன ஆகுது, நீங்கள் வ நீங்கள் லைஃப்ல உங்களுக்கு வரக்கூடிய புது விஷயங்கள் அவங்கள நீங்கள் என்ன பண்ணுறீங்க, குறை சொல்றீங்க, உங்களால் அவங்கள பாராட்ட முடியல. அவங்களுக்கு என்ன ஆகும், இது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், அவங்களுக்கு இது ஒரு கஷ்டமா இருக்கும், ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆகும் அவங்களுக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கும் உங்க மூலமா துக்கம் கிடைக்குது இல்லையா? ஸோ உங்க உறவும் என்ன ஆகாது, சுமூகமும் ஆகாது. இது வந்து ஒரு உறவுல எக்ஸாம்பிள். இதே போல எல்லா விஷயங்களுக்கும் தான், பொருட்கள் முதல் கொண்டு சூழ்நிலை முதல் கொண்டு எல்லாத்துக்கும் இதே எக்ஸாம்பிள், இதே மாதிரி தான் ஒரு லாஜிக். ஸோ நான் பழசை விட்டாதான் நான் வந்து புது விஷயங்களை என்னால் ஏற்றுக்கிட்டு அதை சந்தோஷமா இருக்க முடியும். ஸோ இந்த மூன்று விஷயங்களும் நீங்கள் வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ளஸ் நம்ம வந்து பழைய விஷயங்களை நீக்கிறதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த மூன்று இன்னும் ஒரு மூன்று வழிமுறைகள் பார்க்கலாம். ஒன்று, நம்ம வந்து ஏற்றக்கூடிய மனப்பான்மை நம்மளுக்கு இருக்கணும். ரெண்டாவது, எப்போவுமே வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி நடக்கணும் அப்படின்றத நம்ம வந்து வைக்கக்கூடாது. எதிர்பார்ப்புக்கு நல்லதாக கூட நிறைய விஷயங்கள் நடக்கலாம், எதிர்பார்க்க கீழே நடந்தால் கூட. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து வெளியில ஷாப்பிங் பண்ண போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எதிர்பார்ப்பு நீங்கள் வச்சிருக்கீங்க, இப்படிதான் இருக்கு எனக்கு வேணும் அப்படின்னு இந்த பட்ஜெட்ல. அந்த பட்ஜெட்டுக்குள்ள உங்களுக்கு தேவையான எல்லா பொருளும் கிடைச்சிருச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு ஆஃபர் இருந்துச்சு இல்லை சேல் இருந்தது அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, ரொம்ப சந்தோஷமாயிடுவீங்க. ஆனா அதே எதிர்பார்ப்பு கம்மியா, நான் பட்ஜெட் போட்டது ஒண்ணு, ஆனா என் பட்ஜெட்டோட ஜாஸ்தியா போயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும், உங்களுக்கு துக்கம் கிடைக்கும். அதனால எதிர்பார்ப்புகளை நம்ம வந்து ஓப்பனா வைக்கணும். ஓகே, நான் பட்ஜெட்ல முடிஞ்ச வரைக்கும் பார்ப்பேன், கிடைச்சதுன்னா சந்தோஷம், கிடைக்கலன்னா பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நம்ம வந்து சந்தோஷமா இருக்கலாம், எதுக்கு நம்ம வந்து கஷ்டப்படணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், மனசை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ ரெண்டாவது.
ஃபஸ்ட்டு வந்து ஏற்றுக்கூடிய சக்தி, ரெண்டாவது எதிர்பார்ப்புகளை நம்ம வந்து ஓப்பனாக வைக்கணும். அதாவது இப்படி கிடைச்சாலும் ஓகே, எனக்கு எனக்கு என் லைஃப்பில் நான் எனக்கு பிடிச்சது கிடைச்சாலும் ஓகே, பிடிக்காது கிடைச்சா கூட அதில் ஏதோ ஒரு நல்லது இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு நான் அதை ஏற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ரெண்டாவது விஷயம். மூணாவது, நான் வந்து க்ளீனிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். என்னோட மனசை வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். பழைய விஷயங்கள்லாம் தூக்கி போட்டு புது விஷயங்களுக்கு நான் இடம் கொடுக்கணும். பழைய விஷயங்கள்ல நான் கற்றுக்கூடிய என்ன பாடம் கற்றுக்கிட்டேன், நல்ல அனுபவங்களை என் மனசுல நான் வச்சுக்கணும். ஆனால் அட் the same time நான் அந்த விஷயங்களை என்ன பண்ணணும், காலம் கடந்து போயிட்டே இருக்கும் போது ஜெனரேஷனுக்கு ஏற்ற மாதிரி நானும் என்னை வந்து மாற்றிக்கணும். நான் பழசே பிடிச்சிட்டு உட்காந்துன்னா எனக்கும் துக்கம், மற்றவர்களுக்கும் துக்கம். ஸோ இது மூன்றுத்தையும் நான் ஞாபகம் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா இந்த வருஷத்துல நம்மளுக்கு வந்து என்னெல்லாம் நல்லது நடந்துச்சோ அதெல்லாம் நான் அப்ரிஷியேட் பண்றேன், நான் பாராட்டுறேன். அதே போல என்னெல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சோ அதையும் நான் ஏத்துக்கிட்டு அதுல என்ன எனக்கு பாடம் இருந்ததுன்னு பார்த்துட்டு அதனையும் ஏத்துக்கிறேன். ம மற்றபடி இந்த விஷயத்த நான் என்ன பண்றேன், சுமூகமா நான் வந்து வழி அனுப்பி வரக்கூடிய அடுத்த வருஷத்துல என்ன வருதோ அதை நான் வந்து சுமூகமா ஏத்துக்கிறேன் மற்றும் ஓப்பன் பண்றேன். என் என் மனசை வந்து நான் வந்து காலி செஞ்சு நல்ல விஷயங்களுக்காக நான் வந்துட்டு இடத்த உருவாக்குறேன். ஸோ இதை நான் வந்து செய்யலாம். ஓம் சாந்தி.